வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவலில் சுவாமியை சரணமையப்பா அவருக்கும் யம தர்மராஜாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். யம தர்மராஜா அவர்னா யார்? நம்ம உயிரை எடுப்பவர் என்று கேள்விப்பட்டிருக்கோம். நியாய தர்மத்திற்கு ஏற்ற மாதிரி அவர் தர்ம பிரபு என்றும் அவருக்கு பெயரும் உண்டு. நியாய தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் செயல்படுவார். ஏழரை சனி வரும்பொழுது பயங்கரமாக ஆட்டி படைப்பார். அது எல்லாருக்குமே தெரியும். சனி பெயர்ச்சின்னாவே மக்களுக்கு இடையே ஒருவித பயம் வரும். சனி பகவான் யம தர்மராஜா யமதர்மர் என்ன மாதிரியெல்லாம் கஷ்டத்தை கொடுக்க போகிறாரோன்ற பயம் வரும். ஆனால் ஐயப்பன் கோவிலுக்கு விரதம் மேற்கொண்டு போகும் ஐயப்பன் பக்தர்களை மட்டும் யம தர்மராஜா ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா அதை பற்றிய கதை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். மலைக்கு போகும் ஒரு பக்தர் விரதம் மேற்கொண்டு மலைக்கு, சுவாமி மலைக்கு, ஐயப்பன் மலைக்கு போகிறதுக்கு அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார். யம தர்மராஜா அந்த பக்தரை ஏழரை காலம் பிடிப்பதற்காக புறப்பட்டு கொண்டு வந்து கொண்டு இருந்தார். அப்படி சனி பகவான் வரும்பொழுது உடனே சனி பகவான் சொல்கிறாரே, எனக்கு ஏழை பணக்காரர், கடவுள் பக்தி இருக்கிறவங்க, இல்லாதவங்க என்று எந்தவித பாகுபாடும் கிடையாது. உன்னுடைய இந்த பக்தனுக்கு ஏழரை சனி காலம் வருகின்றது. அதனால்தான் உன் பக்தரை நான் பிடிக்கச் செல்கின்றேன், என்னை தடுக்காதே என்று சொல்கிறார். அதற்கு யமதர்மரை பார்த்து ஐயப்பன் சொல்கிறாரு, கொஞ்சம் கருணை காட்டு, என் பக்தருக்கு நீ என்ன தண்டனை கொடுக்க போகிற அப்படின்ட்டு கேட்குறாரு. உடனே யமதர்மர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, உன் பக்தர் செய்யும் பாவங்களுக்கு புண்ணியங்களுக்கும் ஏற்ற மாதிரி தான் நான் தண்டனையை கொடுப்பேன். ஏழரை கால சனி பெயர்ச்சியின் போது நான் கடுமையான தண்டனை விதிப்பேன். பட்டினியால் வாடுவாங்க, பலவித சோதனைகள் வரும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, மனக்குழப்பம் இருக்கும். எவ்வளவோ செல்வந்தராக இருந்தாலும் நடுத்தெருவுக்கு வந்துடுவாங்க.
கட்டிலில் படுக்கிறவங்க கூட தட்டாந்தரையில் படுக்கிற நிலைமைக்கு நான் கொண்டு வந்துடுவேன். என்னுடைய 7.5 காலம் சனி வந்து பெயர்ச்சி அப்போ அவங்க கடுமையாக தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு யம தர்மராஜா வந்து ஐயப்பனிடம் சொல்கிறார். உன் பக்தராக இருந்தால் கூட நான் விட மாட்டேன், இந்த தண்டனையை நான் கண்டிப்பாக உன் பக்தர்களுக்கு கொடுப்பேன் என்று யம தர்மராஜா சொல்கிறாரு. யம தர்மராஜா சொன்ன சொல்லுக்கு ஐயப்பன் வந்து பதில் சொல்கிறாரு. என்னுடைய பக்தரை நீ ஒன்றும் செய்யாதே. என்னுடைய பக்தர் என்னை பார்க்க வரும்பொழுது மண்டல விரத காலத்தில் கடுமையாக அவங்க விரதம் இருந்து ஒருவேளை உணவை மட்டும் உண்டு வெறும் தரையிலே அவங்க படுப்பாங்க. காலில் செருப்பு இல்லாமல் தான் நடப்பாங்க. காலை மாலை வந்து அவங்க நீராடணும். காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு குளித்து பூஜை பண்ணணும். மாலையும் சீக்கிரம் ஏஞ்சி குளித்து பூஜை பண்ணணும். கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க உங்களுக்கு பிடித்த கருப்பு ஆடை அதை தான் அவங்க வந்து அணிஞ்சிக்கிறாங்க. காடும் மேடும் முள்ளும் வந்து எல்லா இடங்களிலும் காலில் செருப்பு போடாமல் நடந்து வராங்க. கூட்டத்திலையும் அவங்க எந்த சிரமமும் இல்லாமல் என்னை பார்க்குறதுக்கு கூட்ட நெரிச்சலையும் சமாளித்து என்னை பார்க்க வராங்க. கடுமையான வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, என் பக்தர்கள் கடுமையான எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து தான் என்னை பார்க்க வருகின்றார்கள். 7.5 ஆண்டு நீங்கள் கொடுக்கும் தண்டனை போல தான் என்னுடைய பக்தர்கள் அனுபவித்து வருகிறார்கள் என்று ஐயப்பன் வந்து யம தர்மராஜா கிட்ட சொல்கிறாரு. உடனே யம தர்மராஜா சொல்கிறாரு, உங்கள் பக்தரை மட்டும் நான் வந்து எதுவுமே செய்ய மாட்டேன், நான் அவங்களுக்கு நன்மையே செய்வேன் என்று யம தர்மராஜா சொல்கிறாரு. அதனால தான் சுவாமி மலைக்கு வர பக்தர்களுக்கு ஐயப்பன் உத்தரவிடுறாரு, இந்த மாதிரியெல்லாம் விரதங்கள் கடுமையாக மேற்கொண்டு என்னை பார்க்க வர வேண்டும்ட்டு. குடும்பத்தினர் யாராவது தலைக்கு ஊற்றிக்கா, அதாவது மாதவிடாய் காலங்களில் ஐயப்பன் மலைக்கு போகிறவங்க வந்து அந்த வீட்டிலேயே தங்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க தனக்கென்று ஒரு அறையை ஒதுக்கி யார் பெண்கள் முகத்தில் யார் முகத்திலையும் முழிக்காமல் அவங்க ஒதுங்கியே இருப்பாங்க அந்த விரத நாட்களில். அப்படி ஒரு கஷ்டமாக கடுமையான விரதம் மேற்கொண்டு தான் ஐயப்பனை பார்க்க ஐயப்பன் பக்தர்கள் போகிறாங்க. அதனால தான் யமதர்மராஜா வந்து 7.5 காலத்துக்கு செய்யும் அனுபவிக்கும் தண்டனையை அவங்க வந்து ஐயப்பன் மலைக்கு போகும்போது கடுமையாக கஷ்டப்பட்டு கடும் விரதம் மேற்கொண்டு அவங்க போகிறாங்க. காலில் செருப்பு போடாமல் கல்லும் முள்ளும் குத்தி அதிலேயே அவங்க நடந்து போகிறாங்க. அதனால தான் சனி பகவான் வந்து ஐயப்பன் பக்தர்களை ஒன்றும் செய்வதில்லை. சனீஸ்வரர் வந்து பிடிக்க மாட்டார் ஐயப்பன் பக்தர்களை, அவங்களுக்கு நன்மையே செய்வார் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு நான் வந்து வெளியிடுறேன். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.